யாழ்ப்பாணம் புங்குடுதீவை பிறப்பிடமாகவும் கனடா பிராம்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த புஷ்பம் முத்துத்தம்பி அவர்கள் 9/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வெற்றிவேலு தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், நல்ல தம்பி செல்லம்மா சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற முத்துத்தம்பி அவர்களது அன்பு மனைவியும், பிரேமினி, குமுதினி, சாந்தினி, பிரேம்குமார், தவக்குமார் ஆகியோரின் அன்பு தாயாரும், சிவராஜா, மகேசன், மகேந்திரன், மரியா, பிரியா ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான குணரட்னம், கமலரட்னம், மகாலிங்கம், மாணிக்க வாசகம், வீரசிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், மதுசா, சாந்தீபன், மாஷா, மாகுலன், ஷெரீனா, ஜனனன், தனுஜன், சிந்தியா, நிவேதன், சரண்யா, துர்கா ஆகியோரின் அன்பு பேத்தியும், லோகன், ஹரி, மீரா ஆகியோரின் அன்பு பூட்டியும், கனகசுந்தரம், ஐயம்பிள்ளை, சுப்பிரமணியம், மாணிக்க வாசகர், கனகரட்னம், வரதலட்சுமி, பத்மநாதன், பத்மாவதி, ரத்னசிங்கம், ராசையா, பர்வததேவி, ரஞ்சிதமலர், விமலாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் 9 மணி வரையும் Saint John's Dixie cemetery and கிரெமட்டோரியத்தில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் 15/4/2024 திங்கட்கிழமை அன்று காலை 7 மணி தொடக்கம் 9 மணி வரையும் Saint John's Dixie cemetery and கிரெமட்டோரியத்தில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் பிரேமினி 14162672982, மகள் குமுதினி 14168482083, மகள் சாந்தினி 14167475725, மகன் பிரேம்குமார் 14165054308, மகன் தவக்குமார் 491523378 8818, மருமகன் சிவராஜா 14162672982, மருமகன் மகேசன் 14167419474, மருமகன் மகேந்திரன் 16476715097, மருமகள் பிரியா 4917646721161.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.